வேலைவாய்ப்பு பருவகால பணியாளர்கள் ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் இன்றைக்கு நிரந்தரமாக்கப்பட்டுள்ளார்கள். பணியின் போது இறந்த ஊழியர்களின் வாரிசுகள் இருநூத்தி முப்பத்தி மூணு பேர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி ஆணை வழங்கப்பட்டுள்ளது. மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு பேர் பருவகால பட்டியலிடத்தர், உதவுவர், காவலர் என்ற பணிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். ஆக மொத்தம் நாலாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கப்பட்டது. சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு நாற்பது கிலோ மூட்டை எடை கொண்ட மூட்டையை தூக்கும் கூலி கூலி செய்கின்ற வேலையாட்களுக்கு கடந்த காலத்திலே ரூ மூன்று ரூபாய் இருபத்தஞ்சு காசு தான் இருந்துச்சு. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தஞ்சையிலே நடைபெற்ற விழாவிலே அதை மூட்டைக்கு கூலிக்கு பத்து ரூபாய் உயர்த்தி கொடுத்தார். பருவகால பட்டியல் எழு பருவகால பட்டியல் எழுத்தர் உதவருக்கு தினப்படியாக நூத்தி இருபது ரூபாய், காவலருக்கு தினந்தோறும் நூறு ரூபாய் உதவி இன்றைக்கு அந்த தினப்படியை வழங்கி ஆண்டுக்கு எண்பத்தி மூணு கோடி ரூபாய் கூடுதல் செலவானாலும் பரவாயில்லை, அதை இந்த அரசு வழங்கும் என்று அந்த தொழிலாளருக்கு உதவி செய்தவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.